கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது இருபத்தி ஐந்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவிலே உயிர்ப்பில்லை, அது மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. எனவே உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். இன்றைக்கும் அநேகர் வாழுகின்ற பொழுதே மரித்தவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஜீவனற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆத்துமாவிலே ஜீவன் இல்லை, மிகுந்த சோர்வோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரை பார்த்து இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிப்பார். சங்கீதக்காரன் சொன்னதைப் போல என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, உயிர்ப்பிப்பதற்கு உம்முடைய வசனம் எனக்கு உதவி செய்யட்டும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும் என்று நம்புங்கள், நம்புங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, சங்கீதக்காரன் சொன்னதைப் போல உம்முடைய வசனத்தின்படி அவனை உயிர்ப்பித்தீர். அதே போல இன்றைக்கு யார் யார் வேதனையோடு, மரண கட்டுகளோடு, நிந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் உம்முடைய வசனத்தின்படி உயிர்ப்பிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. உம்முடைய வார்த்தை உயிர்ப்பிக்கட்டும், உம்முடைய வார்த்தைகள் ஜீவன் தரட்டும் தகப்பனே. உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஜீவனை உண்டாக்கட்டும் ஐயா, உண்டாக்கட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.